அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ விநாயகர் போற்றி, குருவே சரணம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல என்ன பார்க்க போறோம்னா, குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் தான் பார்க்க போறோம். இந்த வீடியோவில் இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா, குழந்தை வந்துட்டு ஒருத்தருக்கு வந்துட்டு பிறக்கிறதே கிடையாது. ஸோ இன்னொரு சைடு என்ன நடக்குது அப்படின்ட்டா, ஒருத்தருக்கு வந்துட்டு பிறந்த குழந்தைங்கள்லாம் வந்து இறந்துட்டு இருக்கு. சரிங்களா? இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம், ஸோ அதை ஜாதகத்துல வந்து எந்த மாதிரி அமைப்புல சொல்லுவாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். சரிங்களா? குழந்தை அவருக்கு காரகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். சரிங்களா? இந்த குரு பகவான் குழந்தை காரகர். இப்போ ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா புத்திர தோஷம், புத்திர தோஷம், புத்திர சோகம், புத்திர சோகம், இந்த ரெண்டு விஷயம் இருக்கு ஜாதகத்துல வந்துட்டு. புத்திர தோஷம், புத்திர சோகம் ரெண்டு இருக்கு. புத்திர தோஷம் அப்படின்னா வந்துட்டு அந்த ஜாதகருக்கு வந்துட்டு குழந்தையே வந்துட்டு பிறக்காம போறது. அவங்க வாழ்நாள் முழுக்க வந்துட்டு பாத்தீங்கன்னா அவருக்கு வந்துட்டு குழந்தை வந்து பிறக்காம போறது, அந்த தம்பதியருக்கு குழந்தை கிடைக்காம போறது வந்து புத்திர தோஷம்னு சொல்லுவாங்க. ஸோ புத்திர சோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த ஜாதகருக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தை வந்து பிறந்திருக்கும், பிறந்து கொஞ்ச நாள் வந்து வாழ்ந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை இறந்திருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி குழந்தை வந்துட்டு ஒரு குழந்தையா இருந்தாலும் ரெண்டு குழந்தையா இருந்தாலும் வந்து இறக்குறதா வந்துட்டு புத்திர சோகம். இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. அந்த புத்திர சோகம் அப்படிங்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா, இப்ப பிறந்த குழந்தைங்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா தன்னுடைய தாய் தகப்பனை வந்துட்டு கடைசி காலத்துல நல்லபடியா பாத்துக்கிறதுக்காகவும், அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய கர்ம வினையை வந்துட்டு நல்வழியில பூர்த்தி செய்யறதுக்காகவும் வந்துட்டு தனக்கு வந்து சந்ததி வேணும் அப்படின்ட்டு வந்து நினைப்பாங்க. ஆனா பிறக்கிற குழந்தைங்க எப்படின்னா, அந்த குழந்தைங்கள் அவங்களுடைய ஜாதக அமைப்புப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சரியில்லாத குழந்தைங்களா பிறக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல வந்துட்டு ஒரு ஊதாரியா சுத்துறது, தண்ணி அடிச்சுட்டு இது பண்ணிட்டு தாய் தந்தையரை வந்து மதிக்காம எந்த ஒரு இதுவுமே இல்லாம கடைசி காலத்துல கவனிக்காம அந்த மாதிரி போறதும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சோகம். அந்த தாய் தந்தையர் வந்து என்ன நினைப்பாங்க, நம்ம குழந்தை வந்துட்டு நம்ம பார்க்காது, நம்மள எதுவுமே வந்து கவனிக்காது, நம்ம வாழ்க்கை இனி வந்து ரொம்ப கஷ்டம்தான் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? ஸோ அது மனதளவு சோகப்படுறாங்க. ஸோ அது வந்து புத்திர சோகம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எந்த வகையிலையும் வந்துட்டு தாய் தந்தையருக்கு பாதுகாப்பு இல்லாம போற அந்த நிகழ்வு தான் சோகம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ புத்திர சோகம் அப்படின்னா வந்துட்டு இறக்குறதும் கூட இருக்கு, இதுல வந்து பாத்தீங்கன்னா கவனிக்காம போறதும் இருக்கு. புத்திர தோஷம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த தம்பதியர்கள் வந்து குழந்தையை பிறக்காம போறது. ஸோ அதுக்காக வந்துட்டு தத்து பிள்ளைங்க அது மாதிரி எடுத்து வளர்க்கலாம். ஸோ அந்த மாதிரி எல்லாம் நிகழ்வு இருக்கு. இந்த ரெண்டுக்கு வித்தியாசம் தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா?
இது சம்பந்தமா வந்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, அஞ்சாம் இடத்து அதிபதி. ஸோ அதாவது வந்து குழந்தைக்காரகர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்து அதிபதி அவர் தான் வந்துட்டு குழந்தைக்காரகர். சரிங்களா? இப்போ ஒன்பதாம் இடம் வந்து தந்தை, ஏழாம் இடம் மனைவி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம் வந்துட்டு யாரு அப்படின்னு பார்க்கணும். ஸோ ஐந்தாம் இடம் வந்துட்டு குழந்தைக்காரகர், கூட வந்துட்டு குரு பகவான். சரிங்களா? அந்த குரு பகவான் வந்துட்டு நம்ம பார்க்கணும். இதுக்கு கூடவே வந்து இன்னொரு விஷயம் என்ன பார்க்கணும்னா, நடக்கிற திசா புத்திகளை வந்துட்டு நம்ம சேர்த்து பார்க்கணும். அதாவது ஐந்தாம் இடத்து அதிபதி வந்து எந்த மாதிரி இருக்காரு, புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் எந்த மாதிரி இருக்காரு, அந்த காலகட்டங்கள்ல நடக்கக்கூடிய திசா புத்திகள் எந்த மாதிரி அவங்களுக்கு ஒன்றி போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கணும். சரிங்களா? இது சம்பந்தமா இப்ப நம்ம ஒரு உதாரண ஜாதகம் பார்ப்போம். சரிங்களா? இப்போ கன்னி லக்னம். சரிங்களா? இது வந்து லக்னம். ராசி அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷப ராசி, கூட வந்துட்டு சுக்கிரன் இருக்கார், ஆட்சி பெற்ற சுக்கிரன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மேஷத்துல வந்துட்டு ராகு. மேஷத்துல ராகுன்னா இங்க என்ன வரும்? கேது வரும். சரிங்களா? மிதுனத்துல சூரியன் செவ்வாய். மிதுனத்துல சூரியன் செவ்வாய். மகரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு, சனி பகவான். அதாவது மகரத்துடைய அதிபதி சனி பகவான் எங்க இருக்காரு அப்படின்னா துலாத்துல. சரிங்களா? சனி பகவான் துலாத்துல இருக்காரு. அடுத்து புதன் எங்க இருக்காரு அப்படின்னா சந்திரனுடைய வீட்டுல இருக்காரு புதன். சரிங்களா? 3 5 6 7 8 9 9 கிரகம் சரியா போச்சு. சரிங்களா? ஸோ இப்போ இந்த ஜாதகருக்கு எந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த ஜாதகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் ஜாதகம். ஸோ வருஷம் வேணாம், இது ஒரு ஆண் ஜாதகம். இந்த ஜாதகம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மகரத்துல வந்துட்டு குரு பகவான் வந்துட்டு வக்கரம் பெற்றிருக்காரு. மகரத்துல வக்கரம் பெற்றிருக்காரு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா துலாத்துலயும் வந்துட்டு சனி பகவான் வந்து வக்கரம் பெற்றிருக்காரு.
இப்ப லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 5ஆம் இடம் எங்க வருது உங்களுக்கு? இங்க இருந்து எண்ணி பாருங்க, 1 2 3 4 5. ஸோ 5ஆம் இடம் எங்க வருது? மகரம். ஸோ மகரத்துல யார் இருக்காங்க அப்படின்னா குரு பகவான் இருக்காரு. வக்ரம் பெற்ற நிலையில் இருக்காரு. அதாவது நீஷம். இந்த இடத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து நீஷம். இந்த இடத்துல வக்ரம் பெற்றனால வந்துட்டு பாத்தீங்கன்னா நீஷபங்கம் அப்படின்னு எடுத்துக்கலாம்னா எடுத்துக்கலாம். ஆனா நீஷம் நீஷம் தான் இல்லைங்களா? ஸோ இருந்தாலும் வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு இந்த இதுக்கு வீடு கொடுத்த அதிபதி, அதாவது சனி பகவான், இந்த வீட்டோட ஓனர் வந்து சனி பகவான் இல்லையா? அந்த சனி பகவான் வந்து நம்ம எங்க இருக்காருன்னு பார்க்கணும். இப்ப சனி பகவான் எங்க இருக்காரு? லக்னத்துல இருந்து 2ஆம் இடத்துல இருக்காரு. சனி பகவான் வந்து 2ஆம் இடத்துல இருக்காரு. அதாவது உச்சம் பெற்ற நிலைமையில இருக்காரு. சரிங்களா? உச்சம் பெற்ற நிலைமையில இருக்காரு. அவரும் எந்த மாதிரி இருக்காரு அப்படின்னா வக்ரம் பெற்றிருக்காரு. உச்சம் பெற்ற நிலைமையில இருந்தாலும் வக்ரம் பெற்றிருக்காரு. சரிங்களா? இப்போ துலாத்திலே வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான் கூட இருக்காரு. வக்ரம் பெற்ற சனி கூட துலாத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான் இருக்காரு. இப்போ காரக பாவனாஸ்தி அப்படின்னு ஒன்று இருக்கு. ஸோ அது என்னன்ட்டா அந்தந்த காரக பாவகத்தை வந்துட்டு அந்த காரக கிரகங்களே வந்து நாஸ்தி பண்றது. ஸோ காரக பாவக நாஸ்தி. ஸோ இது என்னன்ட்டா இப்போ வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்துல வந்துட்டு சூரியன் இருந்தா தந்தை வந்துட்டு காரக பாவனாஸ்தி. இப்போ 5ஆம் இடம் அப்படிங்கும்போது குரு பகவான். குரு பகவான் யாரு குறிக்கக்கூடியது? குழந்தைங்களுக்கு குறிக்கக்கூடியது. சரிங்களா? ஸோ குழந்தைங்க 5ஆம் இடம் வந்து பாத்தீங்கன்னா குழந்தையை குறிக்கக்கூடிய இடம். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் தான் குழந்தையை கொடுக்கக்கூடிய கிரகம். ஸோ அவரே வந்துட்டு அந்த இடத்துல இருக்காங்கன்னா காரக பாவானாஸ்தி அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இப்போ இந்த மகரத்துல இருக்கிற குரு வந்து வீடு கொடுத்தவர் யாரு? சனி பகவான். சனி எங்க இருக்காரு? துலாத்துல இருக்காரு. இப்ப துலாத்துல வந்து சனி பகவான் யாரோட நட்சத்திரத்துல இருக்காரு? விசாகத்துல இருக்காரு. சரிங்களா? இப்போ குரு பகவான் வந்து யாரோட நட்சத்திரத்துல இருக்காரு? திருவோணம். திருவோண நட்சத்திரத்துல, அதாவது சந்திரனுடைய நட்சத்திரத்துல இருக்காரு. இப்ப சந்திரன் எங்க இருக்காரு? சுக்கிரன் கூட இருக்காரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா வீடு கொடுத்தவர் வந்துட்டு சனி பகவான், சாரம் கொடுத்தவர் வந்துட்டு இவங்களுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா 6 8, அப்ப இங்க ஒரு பிரச்சனை அப்படின்னு காட்டுது. சரிங்களா? 6 8 பிரச்சனை அப்படின்னு காட்டுது. ஸோ இது எந்த மாதிரி பிரச்சனையை வந்து லிங்க் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இவருக்கு திருமணம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா குரு திசையிலே திருமணம் நடந்திருக்கு. சரிங்களா? ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து தொடர்பு பெறாரு. அதாவது 8ஆம் பார்வையா வந்துட்டு நம்ம மகரத்தை வந்து பாக்குறாரு. ஸோ செவ்வாயோட தொடர்பு இருந்தா திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயோட தொடர்பு இருக்கு. ஸோ குரு திசையில திருமணம் நடந்திருக்கு. சரிங்களா? இப்போ குழந்தை வந்துட்டு திருமணம் நடந்த உடனே கொடுத்துருச்சு. சரிங்களா? ஓகே. ஸோ 6 குழந்தைங்களும் வந்து பாத்தீங்கன்னா 6 குழந்தைங்களுமே வெவ்வேறு கோணங்கள்ல இதாயிருக்கு. எப்படின்னா ஃபர்ஸ்ட் 2 குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா கருவுலயே வந்துட்டு கரு தங்குறது ஒரு 2-3 மாசத்துல வந்துட்டு கலைஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி இப்போ நடந்துட்டு இருக்கு. ஸோ அடுத்து 2 குழந்தைங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பிறந்து அந்த 2 குழந்தைய வந்துட்டு ஒரு சில வருடங்கள் வந்து கழிச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இறந்து போறது, இந்த மாதிரி நடந்திருக்கு.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவருக்கு குழந்தை பிறக்கும் போதே வந்துட்டு இறந்து பிறக்கிறது. ஸோ இது மாதிரி வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வெவ்வேறு விதமான மரணங்கள் சம்பவிச்சிருக்கு. இதுல வந்துட்டு 6 குழந்தைகள் பிறந்து 6 குழந்தைங்களுமே இறந்துருக்கு. சரிங்களா? 6 ஆத்மா வந்துட்டு அழிஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுக்கு இவருக்கு வந்து இந்த மாதிரி நடக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வீடு கொடுத்தவன் வந்து சனி பகவான். சனி பகவானை வந்து உச்சம் பெற்றிருக்காரு. உச்சம் பெற்ற நிலையில வந்து வக்ரமா இருக்காரு அப்படின்னா வந்து எப்படின்னா உச்சம் கிடையாதா அப்படின்னா அது கிடையாது. ஸோ வக்ரம் தான் பெற்றிருக்காரு. கூட யார் இருக்கான்னா கேது பகவான். கேது வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து ராகு வந்து பெருசுபடுத்துவார், விரிவுபடுத்துவார் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த ராகுல இருந்து வந்து அப்படியே பாத்தீங்க அப்படின்னா சுருக்குவார். அப்படிங்கும்போது வந்து பாத்தீங்கன்னா எதுவா இருந்தாலும் வந்து சுருக்கிடுவார். அதாவது பெரிய கொடி சொன்னா இங்க பிச்சைக்காரன் ஆகிவிட்டுருவார். அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கு. அப்ப கேது வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன செய்யறாரு அப்படின்ட்டா உயிர்காரகத்தை வந்து சுருக்கிறார். சரிங்களா? உயிர்காரகத்தை வந்து சுருக்கிறார். எந்த மாதிரி சுருக்கிறார்? இப்போ வீடு கொடுத்தவ சனி பகவான் இங்க இருக்காரு. அதாவது 5ஆம் இடத்து லக்ன அதிபதி வந்துட்டு இந்த இடத்துல இருக்காரு. கூட வந்து கேது பகவான் இருக்காரு. அப்போ 5ஆம் இடத்துலயே வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் இருக்காரு, வக்கரம் பெற்றிருக்காரு. ஸோ வக்கரம் பெற்றனால வந்து பாத்தீங்கன்னா நீசம் இல்லை, இதை நீச பங்கமா எடுத்துக்கிறோம். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு அவருக்கு குழந்தை கிடைக்குது. சரிங்களா? இப்போ இந்த லக்னக்காரருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகரத்துடைய அதிபதி அப்படின்னு பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்துட்டு துலாத்துல வந்து வக்ரம் பெற்றிருக்காரு. ஸோ 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவுக்கு வந்து சாரம் கொடுத்தவர் வந்து பாத்தீங்கன்னா திருவோணம். ஸோ அப்படிங்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சந்திரனுடைய சாரமே வாங்கியிருக்காரு. சந்திரனை வந்துட்டு குரு பகவான் பாக்குறாரு. அதாவது 1 2 3 4 அஞ்சாம் பார்வையா வந்து சந்திரனே பாக்குறாரு. உச்சம் பெற்ற சந்திரனே பாக்குறாரு. கூடவே வந்துட்டு உச்சம் பெற்ற சந்திரனும் இருக்காரு, ஆட்சி பெற்ற சுக்கிரனும் இருக்காரு. ஸோ அப்படிங்கும்போது இந்த இடத்துல வந்துட்டு 5ஆம் பார்வையா குரு பகவான் பாக்குறாரு. வீடு கொடுத்தவரை 10ஆம் பார்வையா பாக்குறாரு. ஸோ அப்படிங்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த திரிகோண பார்வையா வருது. இங்க வந்து பாத்தீங்கன்னா கேந்திர பார்வையாவும் வருது. ஸோ அப்ப நல்லா தானே இருக்காரு, எதுக்காக வந்துட்டு குழந்தைய கொடுத்து வந்து இறக்க வச்சாரு? ஸோ அப்படிங்கிறது என்ன காரணம்னா, இப்போ எதனால இறந்திருக்காங்க அப்படின்னா, இப்ப இந்த இடத்துக்கு வந்துட்டு 5ஆம் இடத்து அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவான். சரிங்களா? சனி பகவானும் வக்கரம் பெற்றிருக்காரு. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானும் வந்து வக்கரம் பெற்றிருக்காரு. சரிங்களா? அப்போ இந்த வக்ரத்துக்கு இந்த வக்கரம் வந்து சரியா போச்சு. அதாவது நீயே அடிச்ச நானும் அடிச்ச ரெண்டு பேத்துக்கு வந்து ஒவ்வொரு அடி அடிச்சா ரெண்டு பேத்துக்கும் சரியா போச்சு போப்பா அப்படிங்கிற மாதிரி இவங்கள ரெண்டு பேத்துக்கு சரியா போச்சு. சரி நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்துட்டு உச்சம் பெற்றிருக்காருல, நான் என் வேலையை செய்யறேன் அப்படின்னு இவர் செய்யறாரு இந்த இடத்துக்கு. அப்ப இவர் வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு வக்ரம் பெற்றிருக்காரு இல்லையா? சோ வக்ரம் பெற்று நீசம் பெற்றிருந்தாலும் வக்ரம் பெற்றிருக்காரு இல்லையா? அதனால வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காரு, நான் என் வேலையை செய்யறேன் அப்படின்ட்டு இவரும் செஞ்சிருக்காரு. குரு பகவான் வந்துட்டு சந்திரனை பாக்குறாரு. சோ அந்த சந்திரன் உச்சம் பெற்ற சந்திரனை பாக்குறாரு. சந்திரன் எந்த வீட்டுக்கு அதிபதி அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா கடகத்துக்கு அதிபதி. இந்த கடகத்தை வந்துட்டு 7ஆம் பார்வையை வைக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா 2 7 மாரகஸ்தானம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ 2 7 மாரகஸ்தானம் அப்படிங்கும்போது பொது மாரகம் 2 7. இதுல 7ஆம் பாவம் அப்படின்னு ஏழாம் பாவகத்துடைய அதிபதியை வந்துட்டு சந்திரன் 5ஆம் பாவமா வந்துட்டு குரு பகவான் வந்து பாக்குறாரு. அப்படிங்கும்போது மாரகம் வந்து செயல்படுது. சரிங்களா? மாரகம் செயல்படுது. கூட வந்துட்டு சனி இருக்கனால என்னன்னா கேது வந்து கூட சனி கூட கேது இருக்கனால வந்து பாத்தீங்கன்னா உயிர் பாவத்தை வந்து சுருக்கிறார். ஸோ மரணத்தின் மூலியமா வந்துட்டு இவங்களுக்கு குழந்தைகள் வந்து தொடர்ந்து பிறந்து இறந்துகிட்டே இருக்கு. இது போல ஒவ்வொரு ஜாதகமும் வந்துட்டு புத்திர தோஷமா புத்திர சோகமா அப்படிங்கறது தெரிஞ்சுக்கலாம். இப்ப இந்த ஜாதகருக்கு வந்து பாத்தீங்கன்னா புத்திர சோகம். சரிங்களா? 6 குழந்தை இவர் வந்துட்டு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி 6 குழந்தை வந்து இது பண்ணாலும் ஏதாவது ஒரு வகையில வந்துட்டு அவரு அந்த குழந்தை வந்து இறந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து இந்த காரணம் தான். அப்ப இவருக்கு நடந்தது புத்திர சோகம். Thanks for வாட்சிங்.